ஓகே, இதனை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள், திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள், திருமணமாக போகிறவர்கள், உங்கள் எல்லோருக்கும் ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஆமென். இயேசு கிறிஸ்துடைய விருப்பம், இருதய விருப்பம் என்னன்னா, தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அது முதலாவது கற்பனை. ரெண்டாவது கற்பனை என்னன்னா, உன்னை எவ்வளோக்குள்ள நேசிக்கிறியோ அப்படி நீ பிறரையும் நேசிக்கணும். இப்படிங்கிறது இது இந்த ரெண்டும் பிரதான கற்பனையா வசனம் சொல்லுது. இவ்விரண்டு கற்பனைகளும் இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். கையை தட்டி, இந்த ரெண்டை நீ கடைபிடிச்சிட்டாலே போதும், எல்லா நியாயப்பிரமாணத்துக்கும் நிறைவேறுதல் உண்டாயிரும் அப்படின்றார். எல்லா நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலும் ஆமாம் நடந்துரும் அப்படின்றார். எல்லா நியாயப்பிரமாணமும் நிறைவேறும் அப்படின்றார். எத்தனை பேர் புரியுது? ரெண்டே ரெண்டு தான். தேவனிடத்தில் அன்பாயிரு, முழு இருதயத்தோட, முழு மனதோட, முழு ஆத்மாவோட, ஆமேன், அன்பாயிரு. அடுத்து உன்னை எப்படி நேசிக்கிறோ அப்படி பிறரை நேசிக்கணும். ஓகே, மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்லவென்று அவனுடைய விழா தேவன் அவனுக்கு அயர்ந்த ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணி அவன் விழா எலும்புல இருந்து எடுத்து ஏவாள் ஏவாளை உருவாக்குறாரு. அவனுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தி அவனுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ அவன் ஏற்றுக்கொண்டு, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாக இருக்கிறாள், இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் மனுஷி எனப்படுவாள்னு பேரை வந்து வைக்கிறான். அப்போ தேவன் சொன்னார், இவ்விதமாக புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்று சொல்லி சொல்லி ஆசீர்வதித்தார். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோ. அப்போ உன்னை நேசிப்பது போல பிறரை நேசின்னா, இதனை பார்க்கிற சகோதர சகோதரிகள், திருமணமானவர்கள், ஆகாதவர்கள், ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க கவனிச்சுக்குவாங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அப்படி உங்கள் கணவரை நேசிக்கணும், உங்கள் மனைவியை நேசிக்கணும். ஆமாம், தேவன் மனுஷனை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். நீங்கள் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக ஐக்கியமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். ஆமாம், விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கணும். அன்பில் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பலுகி பெருகுவீங்க, பூமியை நிரப்புவீங்க, மிருகங்கள், மிருக ஜீவன்கள், உயிரினங்கள், பூமி அனைத்தையும் நீங்கள் கீழ்ப்படுத்துவீங்க, ஆளுகை செய்வீர்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். கையை தட்டி. அதனால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்கும் பொழுது நீங்கள் இந்த பூமியில் அடிமைத்தனமாய் அல்ல, ஆளுகை செய்கிறவர்களாய் வாழ்வீர்கள் என்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். God bless you. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அதே போல் எனக்கு அன்பானவர்களே, சகோதரர்கள் இதை பார்ப்பீங்கன்னா, சகோதரிகள் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். கணவன் மனைவி உறவு என்பது நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரி, பண்ணவங்களா இருந்தாலும் சரி, பண்ணி ரொம்ப வருஷம் ஆனாலும் சரி, ஆமே. ஆமாம், நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு வெக்கமே கிடையாது. இது ரொம்ப முக்கியமான சத்தியம். நீங்கள் கணவன் மனைவியுமாய் தாம்பத்திய உறவில் ஈடுபடும் பொழுது, சரிங்களா, நீங்கள் சந்தோஷம் அடைந்து விட்டால் உங்கள் மனைவியும் சந்தோஷப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தேவன் இந்த உறவை விரும்புகிறார். இப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவை தான் விரும்புகிறார். உன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிக்கணும். நீ உனக்கு எவ்வளோ சந்தோஷம் வேணும்னு நினச்சி நீ சந்தோஷமாக இருக்கிறிய மனைவி கிட்ட, அந்த மனைவியை முழுமையாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது தேவனுடைய சித்தம், தேவ திட்டம். என்னது பாஸ்டர் இப்படி பப்ளிக்காக பேசுகிற நீங்கள் நினச்சிங்கன்னா, உலகத்தில் இதை எவ்வளோ பேரோ பேசுகிறாங்க, உலகத்தாலாம் பேசுகிறா. பதினோரு மணிக்கு மேலே ஒரு சேனல் ஆரம்பித்து இதை தான் பேசுகிறாங்க, சரிங்களா? யூடியூப்பில் பிஹைண்ட்வுட் சேனல்னு ஒரு சேனலில் இதுக்கு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே அந்தந்த டாக்டர்ஸை கூப்பிட்டு, சரிங்களா, அந்த செக்ஸுவல் காரியங்களை பூரா அவங்க பேட்டி எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்? ஆமாம், ஏன் அதை வந்து கவர்மெண்ட் அனுமதிக்குது அப்படின்னா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. சொல்லு, உலகத்தான் பேசுகிறான் சத்தியத்தை, ஆனால் சபை பேச மாட்டேங்குது. ஏன்னா வெக்கம், கூச்சம், ஆமாம், கேவலம். ஆ இல்லைன்னா அப்படி யாராவது பேசுனாலும் அவங்க கள்ள ஊழியக்காரன்றுவாங்க, காம வெறி பிடிச்சவன்றுவாங்க. நீ என்னை என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒன்று பேசிட்டு சத்தியத்தை சொல்ல வேண்டியது என் கடமை. அது கர்த்தர் அழகாக பரப்பிடுவார். எத்தனை பேர் புரியுது? அதனால தான் சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உண்மையான கிறிஸ்டியனு, நான் ஆண்டவருக்கு உண்மையான பிள்ளை, பயங்கரமாக ஜெபத்தில் இருக்கிறேன், உபவாசத்தில் இருக்கிறேன், பயங்கரமாக நான் ஆண்டவருக்கு எனக்கும் அவ்வளோ, நாங்கள் அவ்வளோக்குள்ளே தெரியுமா அப்படின்னு சொல்கிற யாராக இருந்தாலும், உங்கள் மனைவியை நீங்கள் முழுமையாக சந்தோஷப்படுத்தாமல் நீங்கள் மட்டும் சந்தோஷம் அடைஞ்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் சரியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலைன்னு அர்த்தம். உங்கள் கணவன், நீங்கள் மட்டும் சந்தோஷம் அடைஞ்சிட்டு உங்கள் கணவனாரை சந்தோஷப்படுத்தலைன்னா நீங்கள் சரியான கிறிஸ்டியன் இல்லைன்னு அர்த்தம். சரியாக ஆண்டவருக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் என்னத்தை காப்பா காப்பான்னு ஜெபிச்சாலும், என்னத்தை அந்நிய பாஷையில் பேசி உருண்டு புரண்டாலும் வேஸ்ட்.